திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தரோட தேவார பாட்டு ஒண்ணு பாடலாம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும்
அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும்
அகுதறிவீர்
அகுதறிவீர்
உய்வினை நாடாது
உய்வினை நாடாது
இருப்பதும் உந்தமக்கு
இருப்பதும் உந்தமக்கு
ஊனமன்றே.
ஊனமன்றே.
கைவினை செய்து எம்
கைவினை செய்து எம்
பிரான் கழல் போற்றுதும்
பிரான்கடல் போற்றுதும்
யாமடியோம்
யாமடியோ
செய்வினை வந்தெமை
செய்வினை வந்தெமை
தீண்ட பெறா
தீண்டப்பெறா
திருநீலகண்டம்
திருநீலகண்டம்
செய்வினை வந்தெமை தீண்ட பெறா
செய்வினை வந்தெமை தீண்டப்பெறா
திருநீலகண்டம்.
திருநீலகண்டம்.
இந்த பாட்டை வந்து ஞானசம்பந்தர் திருச்செங்கோடுன்ற ஒரு ஊர்ல பாடினார். திருச்செங்கோடுங்கிறது சேலம் அந்த கோயம்புத்தூர் அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரு, கொஞ்சம் மலைப்பிரதேசமா, கொங்கு நாட்டை சேர்ந்தது. சோழ நாடு பாண்டிய நாடுன்னு அந்த காலத்துல ஒரு இது இருந்தது, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு பிரிவினை இருந்தது இல்லையா? சோழ நாடெல்லாம் எது? தஞ்சாவூர், திருவாரூர் அதெல்லாம் சோழ நாடு. பாண்டிய நாடெல்லாம் மதுரை, திருநெல்வேலி அதெல்லாம். இது மாதிரி கொங்கு நாட்டு சேர்ந்தது. மேற்கு பக்கமா இருக்கிற ஊர்களெல்லாம் வந்து கொங்கு நாடு சேர்ந்தது. இந்த கொங்கு நாட்டை சேர்ந்த தலம் தான் இந்த திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டுல வந்து லிங்க வடிவமா இல்லாம சுவாமி வந்து அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுக்கிறார். பாதி சுவாமி ரூபம் சிவ ரூபம், பாதி அம்பாள் ரூபம்.
அந்த கோவிலுக்கு அடியார்களோட ஞானசம்பந்தர் போறார். அப்ப அந்த இடம் வந்து இந்த அடியார்களுக்கு எல்லாருக்குமே புதுசு. திடீர்னு நம்மளுக்கெல்லாம் குளிர் பிரதேசத்துக்கு போனா எப்படி குளிரும், நம்மளுக்கெல்லாம் அது பழக்கம் இல்லை இல்லையா? ஊட்டி அங்கெல்லாம் போனா நம்ம வந்து இதெல்லாம் மேலே வேற வேற அதிகமான ஆடைகள், ஸ்வெட்டர் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு தான் நம்மளால போக முடியும். அதனால அந்த மாதிரி அவங்க அந்த காலத்துல அந்த மாதிரிலாம் இல்லாம போயிட்டாங்க. அப்போ பனி குளிர் ஜுரம் வந்துடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும், அடியார்களுக்கெல்லாம். அங்க ஏற்கனவே வாழறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, புதுசா போறவங்களுக்கு கொஞ்ச நாள் தங்கினா அந்த குளிர்லாம் ஒத்துக்காம குளிர் ஜுரம் வந்துடுத்து. அப்ப அந்த குளிர் ஜுரம் வந்த உடனே அடியார்கள்லாம் தாங்க முடியலையே, இதுக்கு இன்னமும் மருந்தும் இல்லை, எதுவும் இல்லை, புது இடமாவும் இருக்கு, எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஞானசம்பந்தர்கிட்ட வந்து சொல்லும் போது அப்ப ஞானசம்பந்தர் இந்த பாட்டை பாடுறார். என்ன சொல்றார்? அந்த நான் வந்து ஏதாவது ஒரு போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்துல என்னைய தொடர்றது அப்படிலாம் வந்து சொல்றாங்க இல்லையா? அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். அது மாதிரி சொல்றவர்களே, போன ஜென்மத்துல இது பண்ணனால இது வந்துடுத்து எனக்கு, அது பண்ணனால இது வந்துடுத்து, அப்படிலாம் யாரோ எனக்கு செஞ்சுட்டாங்க, செய்வினை செஞ்சுட்டாங்க, அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்காம உய்வினை, இதுக்கு என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன நம்ம இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, அந்த வழியை தேடாம நம்ம வந்து இது எனக்கு அது வந்துடுத்து இது வந்துடுத்துன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமன்றே, நம்மளுடைய தவறு. என்ன பண்ணணும்? கைவினை செய்து. கைவினைனா எனது கையால பண்ணக்கூடிய காரியங்கள், சிவ காரியங்கள். என்னென்ன பண்ணலாம்? பூ பறிக்கலாம், பறிச்சு மாலை தொடுக்கலாம், மாலை தொடுத்து சுவாமிக்கு போடலாம், உழவார பணி பண்ணலாம், கோவில போய் சுத்தம் பண்ணலாம், பெருக்கி மொழுகலாம், நிறைய காரியங்கள் இருக்கு இல்லையா? அபிஷேகம் பண்ணலாம், நிறைய பேருக்கு நம்ம கையால தான தர்மங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி கைவினை செய்து எம் பிரான் கழல். என் பிரான்னா என்னுடைய சிவன், கழல்னா கால், அவனுடைய பாதம். கைவினை செய்து அவன் அடி தொழுதாலே கைவினை செய்தியம் பிரான்கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை, செய்வினைனா என்னது? நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள், நம்மளுக்கே நம்ம வரவழைச்சுக்கிற துன்பங்கள், பிறரால நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நம்மளை ஒன்றும் செய்யாது. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருநீலகண்டம்னா யாரு? சிவபெருமான். சிவபெருமானுடைய ஒரு நாமம் திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. நம்ம சுவாமிய சரணாகதி பண்ணிட்டோம்னா எந்த வினையும் நம்மை தீண்டாது அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை பாடுறார். இப்ப நான் அந்த பதிகத்தை இன்னொரு தடவை பாடுறேன், உங்களுக்கு நீங்க அதுலேருந்து கத்துக்கலாம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தேமை தீண்ட பெறா செய்வினை வந்தேமை தீண்ட பெறா திருநீலகண்டம் செய்வினை வந்தேமை தீண்ட பெறா திருநீலகண்டம். இப்போ அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.